வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் திருமண வாழ்க்கையில் திருப்தியும் நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்க வேண்டும் என்றால் இந்த பதிவை கண்டிப்பா பாருங்க. அதுவும் kanni rasiயில நீங்க பிறந்திருந்தா முழுமையா பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இது இருக்கும். மேலும் நம்ம சேனல்ல ஒவ்வொரு ராசிக்குமே இதை பத்தின பதிவுகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. மேலும் குரு பயிற்சி பலங்கள்லாம் பதிவிட்டு இருக்கிறோம். சேனல்ல போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. kanni rasiயில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் புதன். கல்யாணத்திற்கும் காதலுக்கும் காரக கிரகம் சுக்கிர பகவான். அவர் உங்களுடைய ராசியில தான் நீசம் அடைகிறார், அதாவது பலம் இழந்து போறார். அதனாலேயே kanni rasiயில பிறந்தவங்க எப்பவுமே காதலுக்கும் அன்புக்கும் பாசத்திற்கும் ஏங்கும் நபர்களாக இருந்து விடுவார்கள். அடுத்தவங்க உங்க மேல வைக்கிற அன்பு பாசத்தை விட நீங்கள் அதிகமாக வைத்து விடுவீர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு திருமண வாழ்க்கை, அந்த திருமண வாழ்க்கையை குறிப்பது ஏழாம் வீடுங்க. ஏழாம் வீடு என்பது மீனம், அதற்கு அதிபதி குரு பகவான். பொதுவா வாழ்க்கை துணை சரியாக அமைந்து கொள்ள வேண்டும் என்றால் வாழ்க்கை துணை நம்ம என்ன எதிர்பார்ப்போம் அப்படின்னா, விட்டு கொடுப்பது, ரொம்ப எதிர்பார்க்காம இருப்பது. இந்த ரெண்டுமா திருமண வாழ்க்கையில சரியா இருந்துட்டா, அதாவது எதிர்பார்ப்பும் விட்டு கொடுப்பதும், இந்த ரெண்டு விஷயங்களையும் நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணியாச்சுன்னா திருமண வாழ்க்கை சண்டை சச்சரவு வராது. ஆனா இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை துணை இந்த விஷயங்கள்ல விட்டு கொடுப்பது அரிதிலும் அரிது. அப்படிப்பட்ட விஷயங்கள் எவை அப்படின்றத பாத்தீங்கன்னா, உங்களுடைய kanniக்கு ஏழாம் வீடான மீனம், மீனத்திற்கு அதிபதி குரு. அந்த குரு 11ஆம் வீடான கடகத்துல உச்சமடைவார். அப்போ உங்களுடைய வாழ்க்கை துணை அவர்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் விஷயத்துல விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதே போல வரவேண்டிய லாப பணம், பண விஷயத்துல வரக்கூடிய லாப விஷயத்துல விட்டு கொடுத்து விட மாட்டார்கள். வெளிநாடு சம்பந்தமான பயணங்கள், வெளியூர் பயணங்கள், ஒரு ட்ரிப்புக்கு எடுக்கிறீங்க, ஒரு வெளியூர்ல ஒரு டிராவலுக்கு நீங்க முயற்சி பண்றீங்கன்னா அந்த பயணத்தின் ரீதியாக போடக்கூடிய பிளான் அதுல விட்டு கொடுக்க மாட்டாங்க. சொந்த தொழில், அது குறிப்பிட்டு ஜவுளி சம்பந்தமான தொழில், பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில்கள், அந்த தொழில்கள்ல எடுக்கின்ற உங்களுடைய முடிவுகளுக்கும் முயற்சிகளுக்கும் அவர்களுடைய முடிவு தான் இறுதி முடிவா இருக்கு, அதுல விட்டு கொடுக்க மாட்டாங்க. மேலும் பெண் சகோதர சகோதரிகளால் அவர்களுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரலாம். ஸோ இந்த விஷயத்துல எல்லாமே அவர்கள் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதே போல தாய் மற்றும் தாய் வழி உறவுகள், இந்த உறவுகளுக்காகவும் உறவுகளையும் உங்களுக்காக விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஸோ இது தெளிவா புரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த விஷயத்தில் அதிகமாக நீங்கள் எதிர்பார்ப்பது குறைத்துக் கொள்வதும் அல்லது இயற்கையாக அந்த சூழ்நிலை மாறணும்னு நினைக்கிறது நல்லது. ஆனா அதுவே எந்த விஷயத்துல அவங்க எப்படி பண்ணுனா, எந்த முயற்சியில பண்ணா விட்டு கொடுப்பார்கள், அதாவது உங்களை விட்டு கொடுக்காம இருப்பார்கள் அப்படி பார்த்தீங்கன்னா, அதே குரு பகவான் உங்களுடைய kanniக்கு 5ஆம் இடம் மகரத்தில் நீசமடைந்து விடுகிறார். அப்போ பிள்ளைகள் கண்டிப்பா kanni rasiயில பிறந்தவங்களுக்கு பிள்ளைகள் வந்ததுக்கு பின்பாகத்தான் திருமண வாழ்க்கை, அதாவது வாழ்க்கை துணையோட சரியான ஒரு அந்யோன்யம் ஏற்படும். பிள்ளைகள் வந்ததுக்கு பின்புதான் நிறைய விஷயங்கள் மாறுபடும். பிள்ளைகளுக்காக பல விஷயங்களை விட்டு கொடுக்காத விஷயங்களை விட்டு கொடுப்பார்கள். அதன் ரீதியாக உங்களிடம் சில விஷயங்கள் பணிந்து செல்வார்கள், சுமூகமாக இருக்கும். அதே போல திருமண வாழ்க்கையில வாழ்க்கை துணை ரொம்ப அடமெண்டா இருக்கிறாங்க, ரொம்ப பிடிவாதமா இருக்கிறாங்க, திருமணம் சில பேத்துக்கு நடக்கல, திருமண தடையும் இருக்கு, இல்ல கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரு வழிபாடு என்னன்னு அப்படின்னு பார்த்தா, கண்டிப்பா kanni rasiயில பிறந்தவங்க கால பைரவருடைய வழிபாடை தவறாம செய்யணும். அந்த கால பைரவருக்கு மஞ்சள் அபிஷேகம் செய்து விட்டு வரவும், சந்தன அபிஷேகம் செய்கின்ற பொழுதும் நிச்சயமா உங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கையில திருப்தியும் நிம்மதியும் சந்தோஷமும் நிச்சயமான முறையில் கிடைக்கும். அதே போல உங்க வாழ்க்கை துணையோட பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய ஒரு நாள் என்று பார்த்தால் அது சனிக்கிழமையாக இருந்தால் ரொம்ப நல்லது. உங்களுடைய பேச்சை அவங்க கேட்கறதுக்கு வாய்ப்புண்டு. ஆனா திங்கட்கிழமையை தவிர்த்துடணும். உங்க வாழ்க்கை துணையோடு நீங்க பேச ஆரம்பித்தால் ஜெயிப்பது அவர்கள் தான். ஸோ சனிக்கிழமைக்கு இருந்ததுங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா உங்க திருமண வாழ்க்கையில திருப்தியும் நிம்மதியும் சந்தோஷம் நிச்சயமான முறையில் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டுருங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது நிற்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.